பண்ணட்டும், டீக்கு போயிட்டுட்டா போடு.
டீ டைமா? நான் போய் தர காட்டுறேன்.
செல்ல ஆட்டி விட வேணாம் சாமி.
ஏம்மா?
இல்லடா. பெரியவனே ஹாய் சொல்லிடு. போய் எனக்கு அப்படியே கரகட்டு.
உங்களுக்கு கரலை கட்ட முடியாம காய் ஒன்று உடிச்சு காட்டினா பண்ணாங்க உங்களுக்கு. இருங்க. என்னங்க அம்மா கீழே இருக்குது?
யாருக்கு? ஆ ஆ
உங்களுக்கு காய் வேணா உடிச்சு போடுறேன் பாருங்க.
என்னது?
கோயம்புத்தூர்ல உடிக்கிற கம்பியெல்லாம் உடிச்சா என்ன பண்றது நான்?
ஏ தண்ணிக்கான ஆட்டி விட்டுறாதீங்க. செஞ்சிருவேன்.
அப்பா எங்க இருக்காங்கம்மா?
அப்பா அங்க இருக்காங்க. சொல்லிக்க. டேய் போட்டுறாதடா மேல.
அண்ணி இந்த பச்சை காய் உரிங்க நீங்க.
வா.
தலைவடே தலைவடே
வாங்க தலைவரே.
அங்க தலைவடே.
பைத்தியம் பைத்தியம் வினேஷ் பைத்தியம். இப்போ வாய்ப்பில்லை வேணுமா?
எனக்கு வேணாம்,
அது நல்லா இருக்காதா?
தேவையில்ல.
இப்போ அந்த வண்டியில ஒரு வாட்டி லவுண்டு போயிட்டு போவேன்.
போலாம் தாங்க, இரு தங்க.
ஏன் அந்த வண்டி யாரும் எடுத்துட்டு
ஒரு டைம் இல்லை, லவுண்டு கூட்டு போக சொல்றான் வர நீ இது வர.
போயிட்டா? நீ ஒரு வண்டி வேகமா போகும்ல, அது வந்து லவுண்டு போகலாமா? அந்த வண்டி எடுத்துட்டு போகலாம்.
ரொம்ப தங்கம்.
கையெல்லாம் இருக்கும்டா வண்டியில.
சரி, அவ்வளோதாங்க. ஓகே வாங்க.
ஏன் தண்ணி தாகமா?
தண்ணி தவறுச்சு.
என்னம்மா இந்த கரை கட்டுற?
இப்பதான் கட்ட வந்தேன், இவ்வளோ நேரம் உட்காந்துருந்தேன்.
எங்க காய் இப்பேற்பட்ட காய்க்கு உளியில காணோம். என்ன 200 காய் கூட வரல,
நான் பேசினா
100 காய் தான் இருக்க மாட்டேங்குது.
பெரியவெல்லாம் ஊத்துட்டியான்.
கை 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 கையடா. இப்போ பறத்துக்கடா, நல்லா ஈஸியாக வரும். இதே 200 காய் தான், 200 வராது. எண்ணி பாரு, 200 காய் வராது.
இன்னைக்கு தாங்க வேலைக்கு வந்திருக்கான், கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் ட்ரைனிங் ஆகணுங்க.
ஆனா ஒன்றும் இல்லைடா, இது காய் இது ஒண்ணுதான்.
ஏன் ஆ அது வந்துச்சுன்னா இது வந்துச்சுன்னா தெரியாதா?
உங்க அண்ணனா சொன்ன அண்ணனா
நம்ம காய உரிக்கல.
என் காய் கைட்டு பிடிக்குதா?
ஆமாம்மா.
ஆமா, எல்லா காயும் கைட்டு பிடிக்கும், பிடிக்காதே இருக்கும்.
ஓ, காய் இன்னும் அருமையாக இருக்கு, டைட்டு கொடுத்துருக்குதா? லைட்டு கொடுத்துருக்கிற மாதிரி இருக்கிற. என்ன இருக்காங்க சொல்கிறேன். அதுக்கப்புறம் முடிச்சுட்டே இருக்கலாம்.
காயெல்லாம் எடுத்து போட மாட்டியா?
மட்டை வந்து சொல்லிட்டு என்ன ஒரு மட்டை
என்ன பண்றேன்னா நீ நிறைய நிறைய பாரு.
ரொம்ப சாப்பிட சொன்னாங்க.
நந்தியாது நந்தியாது.
மட்டை எல்லாத்தையுமே கரெக்டாக மாட்டேங்குது.
அட இருக்கு.
அது வந்துருக்குதா?
மட்டை காய் மட்டை கணக்கு பண்ணி பார்ப்பாங்க.
அது பாரு.
அதுதானே இப்ப சொல்லிட்டேன்.
என்னோட காயை ஒன்று ரெண்டு உங்ககிட்ட தூக்கி வீசியிருப்பேன்னு நினைக்கிறேன்டா.
அடடடடா, உனக்கு பாரு, அது வந்துருக்குது.
என்ன உரிச்சு போட்டாங்க அதுக்கான விடுங்க. இந்த காய் உரிச்சு போட்டாங்க. அதுக்கு வேற என்ன தானாக போயிருக்கா இருந்து வேற.
இத இப்படி நெத்தி விட்டு போயிடுவாங்க. நம்ம டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன்னா ஏன்னா
வண்டி வந்துச்சுன்னா அவங்க அள்ளுறதுக்கு ஈஸியா இருக்கும்.
வா இல்ல மட்டை அல்றவங்களும்
இடத்துல எல்லாம் தள்ளி விட்டு போயிடுவாங்க.
இது இவ்வளவு கஷ்டப்பட்டு அழகா அழகு பார்த்து அடிக்கிட்டு இருக்கோம்ல, கடைசி நேரத்துல
சரி பரவாயில்ல.
இருக்கிறாங்க. ஏன்னா
காய் ஒரு மணி நேரத்துக்குள்ளே இல்லை. ஐயோ, அது அப்படியே சரியா வை. அப்புறம் அங்கேயே உட்காந்து தப்பு மாட்ட குறையுது.
அன்னைக்கு அங்கதான் இங்க ஊருக்கு போயிருந்தேன்னா பொண்ணு பார்க்க
அப்பதான் அது அப்பதான் இதான
பேர் சொல்லி அண்ணாரு அப்படின்னா அப்படின்னு
இதுக்கே என்ன
அது அம்மா பேர் அப்படின்னு.
பரவாயில்லப்பா, எங்க கூட காய் பெருசா இருந்தாலும் உரியுது.
நீங்க கரகட்டின ஒரு அப்படி லைவ் எடுத்து கரகட்டின
உங்க கை என்ன பவுடர்
அந்த அளவுக்கு தும்புலடா. ஒரு டைம் நீ எடுத்துட்டு வந்து அப்ப காட்டிட்டு இப்ப வச்ச மாதிரியே.
செல் எடுத்து காட்டுறதுக்கு வலிக்குது உங்களுக்கு? எனக்கு கையை வலிக்குது. அது இல்லை, வேணாம், காட்டவே வேணாம்.
மஞ்சக்கா என்ன இந்த பக்கம் எங்க அண்ணன் கிட்ட நியாயம் பேச வந்தியா? பயங்கரமா ஏதோ சொல்றிய. பாத்தியாண்ணா உன் வேக்கன்சிய?
12 மணி நேரம் தான் பாக்குறேன், 12 13 மணி நேரம் தான் பாக்குறேன். மீதி நேரம் தூங்கிருக்கே தெரியலையா?
அந்த கூட்டம் காலி ஆயிடுச்சுண்ணா.
இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கு, இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு வரும்.
என்னமோ எல்லாரும் வீட்டுக்கு கிளம்புறாங்க.
வீட்டுக்கு இல்ல, ரெஸ்ட் எடுக்க.
ரெஸ்டாரண்ட் யாரும் கிளம்புறாங்க. தேங்காய் முடிச்சு முடிச்சு ரொம்ப நேரமா இருக்கு.
லெஸ்ட் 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 எடுக்க ஏன் எல்லாம் கிளம்புறாங்க? லெஸ்ட் எடுக்க
இந்த கரை கட்டில அது முடிச்சாரு.
பட்டுன்னு உரியுதா? ம். ஒவ்வொன்றுதாக்கா ஒரு மாதிரி டைட்டா இருக்கு. அன்னைக்கு நீங்க குடோனுக்கு இறந்து வரல, அந்த குடோன்ல ஒரு காய் மாதிரி இருக்குது.
அடாடா, தேங்காய் தண்ணின்னா குடிக்கணும். சர்க்கரை அள்ளி ஊற வச்ச மாதிரி.
எப்படி அதுல ஏறாங்க? செல்லு இருக்குது பாரு.
இவன் இல்லைன்னா தீப்லாலு தீப்லாலு கம்பி குத்துறதுக்கு தண்ணி எடுத்துட்டு போய் உடச்சு ஊத்தி கம்பி குத்துறான்.
காய்கறி பார்த்தா தானே தெரியும் உனக்கு.
ஏதோ இளநியா தான் குடிக்கலாம்.
ம்
நல்ல காயை உடச்சி பண்ணா
கீத்து பின்ன தெரியுமா உங்களுக்கு?
ம்
கீத்து பின்ன தெரியுமா?
ஆ
கீத்து பின்ன தெரியுமா?
பின்னு பின்னு
பின்ன தெரியுமான்னு கேட்குறேன்.
ஆ
கொஞ்சம் பின்னிட்டு கொடுத்துட்டாங்கன்னா இந்த மட்டையை மட்டும் சைட்ல சொருவாங்க தெரியுமா?
மாமி,
ஒரு ஒரு மட்டையா எடுத்து
ம்,
அம்மா
அது தெரியும்
அது யாருக்கு தான் தெரியாது.
உனக்கு பின்ன தெரியுமா கீத்து?
வந்துட்டா
அம்மா அம்மா அம்மா.
வாரம் உங்களுக்கு அங்கேயா கை எடுத்து பார்க்குறோம்.
அதுக்கு மேலே விட்டா நம்ம சண்டைக்கு வருவாங்க.
நோ
நானுமா?
இருக்கிறதா என்ன?
ஏய் நானுமா? ஏ நான் தான் குடிக்கிறேன்னா
அருமையா இருக்கு இருக்கிறதா. நீங்க பேர் எப்படி தான் பின்ன வைக்கிறது? நான் கீத்து பின்னி ஊரே கட்டிட்டேன் நானு. இப்போ அடிக்கிற அடியில இப்போ காய போய் எப்படி உயிரை மட்டும் பாருங்க அப்படியே. நான் உயிரில பார்த்தது இல்லையா? கிட்ட என்ன
இதாட சும்மா கப்புறம் கப்புறம் அழுத்துறாடே. சும்மா அப்படி கம்பி கதறணும்.
கம்பி தூக்கி கரையும் பாருங்க, மெல்ட்டா உங்களுக்கு கம்பி அப்படியே.
நீங்களாம் எப்படி நான் தேங்காய் உரிக்க வந்த?
நான் கறி ஓட்டிட்டு இருந்தேங்க. என்ன என் ஃப்ரெண்டு ஒருத்தன் முன்ன காய் குளிக்க வந்துட்டான்.
ஆ ஆ
காய் குளிக்க வந்து நிறைய சம்பாதிக்கிறா.
ஆ
கறி ஓட்டம் ஒரு நாள் 700 ரூபாய்க்கு 800 ரூபாய்க்கு ஓட்டணும்.
ம்
அப்படின்னு போயிட்டு இருந்தோம். அப்புறம் இப்போ சம்பளம் கம்மி இல்லை.
ம் ம்
அது 20 பைசா 40 பைசா தான் ஒரு மீட்டருக்கு.
ம் ம் ம்
அம்மா,
அப்புறம் சரி அன்றைக்கி ஒரு நாள் போய் உரிச்சு பார்த்தேன்.
ஆ
ம்.
நல்லா கொஞ்சம் பல்காக தான் தெரிஞ்சுது.
மம்மி,
அவன் சொன்ன மாதிரியே அப்படியே செட் ஆகுது.
அம்மா, நான் ஃபோன் எடுத்துக்கிட்டா?
ஏப்பா ஆ அவ்வளோதான் கம்முன்னு இரு.
நான் ஃபோன் எடுத்துக்கிட்டா?
நீ கேப்பா, அடுத்து இனேஷ் கேப்பா, அவன் என்ன திட்டுவான்.
எடுத்துக்கிட்டா வேண்டாம்? அது
வேண்டாம்.
ஒரே பேச்சு. நீ ஏன் அவ்வளோ தூரம் நிறுத்தி எடுத்துட்டு போற?
எடுத்துக்கிட்டா?
எடுக்கிட்டா வேண்டாமா?
எடுத்துக்கிறேன்.
லைவ் ஓடுமா ஆஃப் ஆயிருக்குமா? நீ
ஓடிட்டே இருக்கு தம்பி கட்டுறது.
அம்மா, எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன்.
வேண்டாம். கார்த்தி போன் வேணும்னு கேக்குறான்
இல்லப்பா,
கபி
கவி.
இல்ல, நான் கொஞ்ச நேரம் படிச்சு வைக்கிறேன்.
அப்படியே அவன் என்னை திட்டிட்டு இருக்கும்போது எங்க போனான்?
செல்லு எங்க எடுக்கிற நீ? செல்லு பார்த்தே ஆகணுமா நீ?
அப்புறம் எனக்கு பிடிச்சிட்டு தான் பாக்குறேன்.
அங்க ஆட்டாத மட்டை ஆட்டாத கீழே விழுந்துரு செல்லு. வா தரவா.
அங்க அங்க கொஞ்சம் காய்
ஃபர்ஸ்ட் நீ செல்லு கொடுத்து பழகி விடாத நீ.
இப்ப அங்க கொஞ்சம் காய் நல்லா தான் உரியுது. அண்ணன் என்ன ஊரு
இந்த
உரி. அம்மா ஏய் பழம் இப்பதான் போய்க்கிறாங்க.
நானும்
இன்னும் வாங்கிட்டு வரல. இந்த பழம் கார்த்தி வீடு கொண்டு வந்திருக்காங்க. அது ஆ சந்தனா வருவாங்க வாரத்தில் ஒரு 4 நாளைக்கு 3 நாளைக்கு வருவாங்க. இல்லை இல்லை, அதெல்லாம் உளிக்குது. அதுவும் டெய்லி 500 600 உளிக்குது. இல்லை இல்லை, உளிச்சாங்க. சரி உஸ்தா. ஆ என்ன பண்ணுறீங்க? குளிச்சிட்டீங்களா? உங்கள் பெட்ஷீட் கீச்சிட்டு போட்டு மேய்ச்சி போடாதீங்க. நேற்று துவைச்சி போட்டேன். துணி நல்லா வெயில் இருந்துச்சு, துவைச்சி உள்ளே போடுங்க. உங்க எப்படிந்தா நேற்றுலாம் போடல.
நிக்காது போலையா வெளியே.
இங்கே வந்துட்டா.
அங்க அந்த அக்கா உட்காந்துருக்காங்கல்ல.
சரி சரி.
யாரோ
யார் கட்டு
கவி
ஊரு வேற கட்டுறது.
தினேஷு என்ன பண்றீங்க?
போட்டோ வச்சிருக்கேன்.
என்னது புடச்சி வச்சிருக்கியா? என்ன புடச்சி வச்சுட்டு இருக்க?
தண்ணி பார்க்காம யாராச்சும் ஆக்கி வச்சுட்டாங்க நம்ம
இந்த தண்ணி தாகம் முடிச்சுங்களா?
தண்ணி தங்க மூட்டு தரணுமா? என்ன தங்க போதாங்க, நீ வேற தண்ணி மூட்டு தர சொல்ற நீ.
இது என்ன உளிக்கிறது போட்டு எடுத்து போடுறதா?
அக்கா இது லைவ் உனக்கு தெரியாது அக்கா, அது விவரம் பத்துதா உங்களுக்கு? என்னால தெரியாது உங்களுக்கு. என்ன சொல்ல போறேன்? ஏன் சார் தண்ணி தாங்க எடுக்குதா? அப்படியா?
இருக்கு.
தண்ணி வேணுமா?
எனக்கு எனக்கு இதை குடிச்சிட்டு
தினேஷுக்கு தான் தண்ணி தருவேன் நான்.
இங்க பாரு, ஒரு உண்டியல் மாதிரி.
யார் அப்பாவுக்கு கரை கட்டினது?
வேண்டாம்.
இப்படியா கட்டுவாங்க?
அப்புறம் அப்பா தெரிஞ்ச மாதிரி தர கேட்டாங்க.
இப்போ அண்ணனுக்கு மத மதன் ஆகி போச்சு இப்போ, அதனால போய் கப்பல் உட்காந்து இருக்கு இப்போ கரகட்ட போடும்.
என்ன மாதிரி குளிக்க முடியாது 2 மணி நேரம். லெவலு கட்டினே கொஞ்சம் கலப்பு தெரியாது.
இது ஏக்காது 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 ஊத்தாதீங்க.
சோனா போனா
கொஞ்ச நேரத்துல எல்லாம் கிடுகிடுன்னு வரப்போகுது. ஒரு மணி நேரம் தான் வரும்.
எவ்வளோ நேரம் ஆகுறது முடிஞ்சு?
முக்கால் மணி நேரம் தான் வரும். ஒரு மணி நேரம் தான் வரும்.
அதுவா?
அங்கேயே இருக்கிறோம். அது எல்லாத்துக்கும்
தினேஷு தினேஷு
எனக்கு இந்த காஞ்ச மட்டை பிடிக்கும். ஆனா ரெண்டு ரெண்டா உடையும் பாருங்க, அதுல வெறியே வந்துரும்க்கா.
அதுக்குள்ள போயிட்டு வந்துட்டாங்களா?
இங்க பாரு, எனக்கு என்ன கிடைச்சிருக்கு?
அது டீ வந்துச்சு.
நாங்கெல்லாம் உழைப்பாளி. ஏண்டா பெரியவனே?
டீ வேற அங்க போகணுமே.
போ போ போ, வாங்கி
இரு, இங்கே எடுத்துட்டு வா. பார்சல் தனியா இருக்குதான்னு தெரியலையே. இது என்னடா காரை கட்டி வச்சிருக்கீங்க?
வரமா வேலை செஞ்சுட்டு இருக்காப்பா. டீ குடிக்க போனேன் நானு.
ஏய் வாடா, நமக்கு டீ தான் முக்கியம். வேலை செய்யறதுக்குன்னு ஒரு டைம் வரும்.
அப்புறம் வேலை செய்ய மாட்டோம். அப்புறம் வேலை செய்ய தோணாது.
ஏ வா போலாம்.
வினேஷ், வாங்க டீ குடிக்க போலாம்.
நான் போயிட்டு வரேன் சாமி.
வா போலாம்.
பட்டாம்பூச்சி.
அப்பாட்ட சொல்லு, கபியும் காய் உரிக்கிறானாமா நீ கத்துட்டா அப்படின்னு சொல்லு அப்பாட்ட. சொல்லுமா, அட சொல்லி என்ன சொல்றாங்கன்னு கேட்போம். சொல்லு.
டேய் கபி காய் உரிக்கிறானாமா.
நான் உரிக்கிறேன்.
சால்ட்டு போட்டீங்க.
ஆமா, மாவுல உப்பு போட மறந்துட்டான்.
உப்பு போட மறந்துட்டியா?
இல்ல, உப்பு போட மறந்துட்டான் கடைக்காரன்.
அவ்வளோ அவசரம்.
சரி பச்சிட்டு சாப்பிடலாம். ஏ புடிடா, ஏதாச்சும் கொடுத்தா வேண்டாம் வேண்டாம் நோண்ட நோண்டாம்பா.
இங்க வேற எடுத்து
வச்சுட்டு சொல்லிட்டு சாப்பிடு.
திங்காதீங்க வேணாம்.
அவர் நோண்டிட்டார்.
பச்சை திங்காதீங்க. ஆ
என்ன சொன்னா கொடுத்துட்டு கையில கக்கு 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 மக்கு மக்கு மக்கு.
போன திங்காத, ஏன் உப்பு போடலன்னு? அம்மா சுத்தமா மாவுல உப்பு போடல போயிருக்கான்.
சுத்தமா போடல.
நான் மறந்துட்டாங்கிறேன்.
அப்ப போய் ரிட்டர்ன் பண்ணிட்டு வந்துருங்க.
அவங்களாம் தின்னு முடிச்சுட்டு டீ குடிக்கிறாங்க.
அவன் எப்படி உட்காந்து திம்பானுங்க.
வேணாமா, அம்மாட்ட கொடுத்து
அஜய் மூஞ்சி பத்தி அனுமதி.
அது இல்ல ஹைலைட்டு. அந்த பையன் என்னன்னா அஜய் வேற இருக்கிறான்.
வாங்க. கொஞ்சம் வாங்க.
காலைல கம்பி எடுக்க போனாங்க. அஜய் ரூமுக்கு போனாங்க கம்பி எடுக்க.
கேக்கு வேணாமா.
ஐயோ சின்ன மூஞ்சி பாரு, பிள்ளைங்களுக்கு அங்கேயே ரெடி பண்ணி விட்டு தண்ணியில போயிட்டு அப்புறமா கழுவி விட்டுருவோம்.
அஜய் பையன் எனக்கு தெரியாது. அஜய் மாதிரி ஒரு சின்ன பையன் இருந்தான். அதை பார்த்து இது என்ன அஜய் மாதிரி இருக்கான் அப்படின்னு.
இன்னொரு பையன் இன்னொரு பிள்ளை 3 பேர் இருக்கிறாங்க.
யாருக்கு தெரியும்? நான் பையனை பார்த்த உடனே அஜய்
ஆமா,
4 பேர்,
மொத்தம் 4 பேர். 4 பேருமே அந்த அண்ணன்
3 பேர் அண்ணனை பிறந்தது.
இவனுக்கு பொண்ணு ஒண்ணா.
இவனுக்கு பிறந்தது ஒன்னே ஒண்ணு. சரி விடு, பச்சி பிடிச்சி விட்டு.
இந்தாப்பா.
டேய் கபி, ஏதாச்சும் கொடுத்தா சாப்பிட மாட்டேன். சாப்பிட்ற
வேண்டாம்
சரி, இந்த பச்சி சாப்பிடு.
போனோம். சோடு இருந்துக்கிட்டு ஒண்ணே ஒண்ணு வச்சிருக்குது பாரு. அதெல்லாம் அடிச்சு குழம்பு வச்சாங்க.
நம்மளுக்கு ஒரு கோழி இருக்குமா?
கோழி சூப்பராக இருக்குது.
அது கொடுத்தாங்க, சொல்லிட்டாங்க கொடுத்தாங்க.
இல்ல நம்ம வீட்டுல இருக்கிற கோழி
அது சொல்லிட்டாங்க, வெயிட் இல்லையா?
முடியல மோசம் மோசம் இருக்குது. நிக்கிற போது டீயா சொன்னது.
இப்ப கபி அந்த பஜ்ஜியை கீழே போட போறேன். நான் ரெண்டு குத்து குத்து போறேன்.
இந்த குச்சி கிடக்குற மணி எடுத்து எவ்வளோ கட்ட மாட்டேன் அந்த பிள்ளைக்கு.
வேண்டான்ட்டானா குளிர் அடிக்குது.
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது.
ஹலோ அண்ணா, அண்ணா இப்போ இந்த இந்திக்காரன் வந்து இப்போ டீ வாங்கிட்டு வந்தாலாங்க,
மிஷின்
ஒரு பச்சியில கூட உப்பு சுத்தமா போடலையாட்டுங்கண்ணா. அது அந்த நம்பருக்கு எது கூப்பிடணுங்க?
உள்ள வந்து உழுந்த மாதிரி இருக்கு. ஊத்துட்டா அப்புறம் குடிக்கிறீங்களா?
ஆ
ஊத்தா.
ஆமா ஆமா, வீடியோ எடுக்கு.
பாஸ், மொத்தம் 500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு பாஸ்.
லைவா வீடியோவா?
20 பச்சி, 22 பச்சி.
லைவ் வீடியோவா?
ஒரு 2 பச்சியா இருந்தாலும் சரி போய் தொலைட்டு விட்றான்னு விட்டுருங்க. 20 பச்சிலையும் உப்பு இல்லை. இங்க 2-3 ஆளுக்கு தின்னுட்டு கடிச்சு அதான் நம்ம நம்பர். பச்சி சாப்பிட்டு வச்சிருங்கடா, மீதி எடுத்து போய் தள்ளி விடலாங்க. இந்த ஒரே நிமிஷம்.
என்கிட்ட பத்தி இருக்கு.
80 981 53.
அந்த கடையில சாப்பிடுறீங்க சொல்லியிருப்பாங்கல்ல.
யாருமே வாங்கல எனக்கு.
அப்புறம் மாவு கரைச்சி போட்டு விட்டான்.
நம்ம தான் வாங்கியிருக்கிறோம்.
நான் சொல்றேன்,
பால் பவுடர், பால் பவுடர் இருக்குது.
அவ யாரு தெரியுமா?
ம்,
முதல்ல
நல்லா குச்சி
குச்சி ஒண்ணு மாதிரி இருக்குது.
மரத்தை குச்சிட்டா
மரத்தை வந்து விழுந்துருக்குது.
இல்ல இல்ல,
தீபாமா.
எனக்கு போதும்.
ஆடகர்மம்.
ம்.
ஆடை விழுந்துருச்சு.
ஆ நம்ம வெள்ளோட்டில் தினேஷ் கடை இருக்குல்ல, தினேஷ் கடைக்கு பக்கத்துல ஒரு மல்லிகை கடை ஒன்று ஃபர்ஸ்ட்
ஆமா
கோழி குஞ்சு
ஆமா, ரெண்டு மொத்தம் நாகராஜ் கடை ஒன்று, அந்த ஒரு கடை இருந்தது.
இருந்தது தெரியுமா? நாகராஜ் வீட்டு. அங்க ஒரு கறி சட்டி இப்படி இப்படி நடந்து போகும் பாத்திருக்கியா? ஒரு பொம்பளை இருப்பாள் அந்த கடையில உட்காந்துப்பாள்,
பெரிய கோழியை தள்ளி விட்டோம்னா
ஆ, அந்த கடைக்கு அதிகம் போனது இல்லை.
பாத்திருக்கியா இல்லையா? சன் பேக்கரி தானேங்க. ஆனா இப்போ ஒரு இந்திக்காரன் வந்து பச்சி வாங்கிட்டு வந்தாலங்க. சாயங்காலம் டீக்கு போவாங்க. இப்ப சொல்லி விட்டுருங்க. இப்ப காய் உரிக்க போறாங்க, சாயங்காலம் அங்கே தான் மூணு சொல்லி விட்டுருங்க. இப்ப காய் உரிக்க போறாங்க, சாயங்காலம் அங்கே தான் மூணு சொல்லி விட்டுருங்க. ஆ ஆ ஆ
திரும்ப எடுத்து போறாங்க போயிட்டு.
ஏ சுரேஷே, இப்போ பச்சி ஃப்ரீயா இருக்கு, போய் வாங்கிட்டு வரியா?
இல்ல இங்க கேளு.
ஏ சால்ட் இல்லடா அதுல, பீஸ் பச்சி ஃப்ரீ இருக்கு போ.
பச்சில ஏதாவது மிஸ்டேக்கானு கேளு இங்க.
பச்சில எதுவும் மிஸ்டேக் இருக்கா? சூப்பர் இருக்கா?
கரெக்ட் இல்லைங்களா? அவன் அம்மா
அது போன் போட்டு சவுண்டு போட்டாச்சு. பீஸ் பச்சி ஃப்ரீ இருக்கு, போய் வாங்கிட்டு வா போ.
மறுபடியும் உப்பு போடாமலே கொடுத்தாங்கன்னா?
மறுபடியும் போன் பண்ணுவேன், டார்ச்சர் பண்ணுவேன், வேற வேற நம்பர் வந்து கூப்பிடுவேன். என்னால பேச முடியல, அவங்கள பேச சொல்லி டார்ச்சர் பண்ண சொல்லுவேன்.
இவனை பேசினா அவன் வந்து நேரா வந்து குத்துட்டே போடுவான் ஒரு கடை.
பின்னாடி.